Hi dflex ninjas, Ben'க்கு omnitrix கிடைக்க உண்மையான காரணம் என்னன்னு தெரியுமா? யூனிவர்ஸ்ல ரொம்ப பவர்ஃபுல்லான வெப்பன்னா அது omnitrix ஆட்டு ben 10 சீரியஸ்ல சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த omnitrix பென்னோட கிராண்ட்பாவான மேக்ஸ்க்காக தான் எர்த்துக்கு அனுப்பப்பட்டதாகவும் பென்னோட டிஎன்ஏவும் மேக்ஸோட டிஎன்ஏவும் மேட்ச் ஆகி இருந்ததால தான் omnitrix தன்னோட பாதையில இருந்து கட் ஆகி ben பக்கத்துல விழுந்ததாகவும் சொல்லியிருப்பாங்க. ஆனா இங்க கதையே வேற. இதை பத்தி ben 10 omniverse டீடைல்டா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. Ben'க்கு omnitrix கிடைக்கிறதுக்கு 3 பேர் முக்கியமான காரணம். ஏன் வில்காட்ஸ் கூட எதுக்கு ஒரு வகையில காரணமா இருந்திருக்கான். இயான்னு வேற ஒரு டைம் லைனை சேர்ந்த ஈவில் ben மத்த டைம் லைன்ல இருக்க ben எல்லாரையும் போட்டு தள்ளிட்டு மொத்த யூனிவர்ஸையும் அவன் கண்ட்ரோல்ல எடுக்கலாம்னு பிளான் போட்டான். ஆனா பல டைம் லைன்ல ஈஸியாவே ben ஜெயிச்ச இயான் பிரைம் டைம்ல இருக்க பென்னை கடைசி வரைக்கும் ஜெயிக்கவே முடியல. இதனால இயான் வேற டைம் லைன்ல இருக்க ஈவில் ben எல்லாரையும் ஒண்ணு சேர்த்து பிரைம் பென்னை போட்டு தள்ள பிளான் போட்டான். ஆனா எனக்கே தெரியாது இவன் இப்படி பண்ண வேலையினாலதான் பிரைம் டைம் லைன்ல இருக்க பென்னுக்கு omnitrix கிடைக்க போகுதுன்னு. சொல்ல போனா பென்னுக்கு omnitrix கிடைக்கிறதுக்கு பென்னே தான் காரணம். பென்னுக்கு omnitrix கிடைக்கிறதுக்கு பென்னு எப்படி காரணமா இருந்தாங்கிறத தான் இந்த வீடியோல டீடைல்ல எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். வாங்க பாப்போம். ஏற்கனவே சொன்ன மாதிரி இயானுக்கு எல்லா டைம் லைன்ல இருக்க பென்னையுமே போட்டு தள்ளுறதுக்கு ஆசை. ஆனா அதுக்கு பிரச்சனை கொடுக்குற மாதிரி பிரைம் டைம் லைன்ல இருக்க ben இடைஞ்சல் கொடுக்கறதால இயான் வில்காட்ஸ் கூட சேர்ந்து வேற டைம் லைன்ல இருக்க ஈவில் ben எல்லாரும் ஒரு கேங்கா ஒண்ணு சேர்த்து ஆம்னிட்ரிக்ஸே இல்லாத ben இருக்க டைம் லைனுக்கு போய் அவனை போட்டு தள்ள பிளான் போட்டாங்க. இப்படி omnitrix இல்லாத பென்னை பாதுகாக்கிறதுக்காக பிரைம் டைம் லைன்ல இருக்க பென்னும் மத்த யூனிவர்ஸ்ல இருக்க குட் பென்ஸும் அதே மாதிரி அந்த இடத்துக்கு வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃபைட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதாவது evil Ben versus good Benson fight போயிட்டு இருந்துச்சு. இதை பார்த்து கடுப்பான இயான், அடே வில்காட்ஸ், உன்னை ஹெல்ப் கூட்டிட்டு வந்தா நாங்க எங்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டு இருக்கோம், நீ வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்கறான். அதுக்கு வில்காட்ஸ் இறங்பாய் அப்படிங்கிறதோட அடுத்த டைலாக்கையும் சொல்லிட்டு இயான் கிட்ட எனக்கு அமேசான்ல இருந்து ஒரு பார்சல் வந்திருக்கு, அதை இங்க கொஞ்சம் வர வச்சு கொடுக்குறியா அப்படின்னு கேட்க இயானோ இந்த வர வைக்கிறேன் அப்படின்னு வர வச்சு கொடுக்குறான். வந்தது அப்புறம் இயான் கேட்கறான், இது என்ன செய்யும் அப்படின்ட்டு. அதுக்கு வில்காட்ஸ் கடுப்பாயி, இது மூட்டை பூச்சிகளை கொல்ற நவீன மிஷின் அப்படின்னு சொல்றான். புரியல இல்ல, இப்ப புரியும் பாருங்க. வில்காட்ஸ் இயானுக்கு ஹெல்ப் பண்ண ஒத்துக்கிட்டதே அவன் எல்லா டைம்ல இருக்க பெண்ணையும் ஒரு டைம்லைனுக்குள்ள கொண்டு வந்துருவாங்கிறனாலதான் இயான் போர்ட்டலை ஓபன் பண்ணி வில்காட்ஸ் கொண்டு வந்து கொடுத்தது குரோனோசேப்பியன் டைம் பாம். அதை வச்சு இந்த டைம்லைன்ல இருக்க பெண்ணை தவிர மத்த டைம்லைன்ல இருக்க எல்லா பெண்ணையும் போட்டு தள்ளுற மாதிரி செட் பண்ணி அதை ஆக்டிவேட் பண்ணா. அதுல மட்டும் எல்லா பெண்ணுமே இறந்து போனாங்க. கடைசியா பிரைம் டைம்லைன்ல இருக்க ben இறக்கிறதுக்கு முன்னாடி அவனோட ஆம்னிட்ரிக்ஸை கலட்டி கரண்ட் டைம்லைன்ல இருக்க நோவாச் ben கையில கொடுத்துட்டு இறந்து போயிடுறான். பேடாக்ஸ் வில்காட்ஸ் கிட்ட இருந்து நோவாச் பெண்ணை காப்பாத்தி எல்லா டைம்லைன்ல இருக்க பெண்ணையும் உயிரோடு கொண்டு வரணுங்கிறதுக்காக எங்கெல்லாம் ஆரம்பிச்சதோ அந்த இடத்துக்கு பேடாக்ஸ் நோவாச் பெண்ணை கூட்டிட்டு போனாரு. இப்ப இருக்க கரண்ட் டைம் லைன் மத்த டைம் லைன் எல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு சோர்ஸ்னா அது ஒரிஜினல் டைம் லைன்ல இருக்க பெண்ணுக்கு omnitrix கிடைக்கிறது தான். அதனால அவனுக்கு மறுபடியும் omnitrix கிடைக்கிற மாதிரி நாம தான் பண்ணணும், அது தானா நடக்காதுன்ட்டு பேடாக்ஸ் பெண்ணு கிட்ட சொன்னாரு. இப்ப இருக்கிற நோவாச் ben ஆம்னிட்ரிக்ஸை சேஸ் பண்ணி போயிட்டு இருக்க வில்காட்ஸோட ஸ்பேஸ்ஷிப் டேமேஜ் ஆகாம ஷீல்ட் ஆஃப் பண்ணிதான். இதனால இன்கமிங் அட்டாக்ல வில்காட்ஸோட ஸ்பேஸ்ஷிப் டேமேஜ் ஆகி ஆம்னிட்ரிக்ஸை ஃபாலோ பண்ண முடியாத அளவுக்கு போயிடுது.
எர்த்தை நோக்கி போயிட்டு இருந்த omnitrix கிராண்ட்பா மேக்ஸை நோக்கி தான் நேரா போயிட்டு இருந்துச்சு. ஆனா பாரடாக்ஸ் அதை தடுத்து நிறுத்தி டைரக்ஷனை ben பக்கம் திருப்பி விடுன்னு சொல்றாரு. பென்னும் கேனன் போல்டா மாதிரி கிராண்ட்பா மேக்ஸ் நோக்கி போயிட்டு இருந்த omnitrix நேருக்கு நேரா மோதி ben பக்கத்துல விழுகுற மாதிரி டைரக்ஷனை திருப்பி விட்டுறான். இது மட்டும் இல்லாம ben இறங்கி போய் பக்கத்துல பார்க்க கூட மாட்டான்னு நிலநடுக்கத்தை வர வச்சு ben omnitrix பக்கத்துல போக வச்சு omnitrix எடுக்க வச்சிடறான். இது எல்லாத்தையுமே பாரடாக்ஸ் நோ வாட்ச் ben மூலியமா தான் பண்ணாரு. இதுக்கப்புறம் கரண்ட் டைம்ல இறந்து போன எல்லா பெண்ணையும் கொண்டு வரதுக்காக பாரடாக்ஸ் எல்லா நல்ல பெண்ணையும் ஒரு கேங்கா ஃபார்ம் பண்ணாரு. ஃபர்ஸ்ட் omnitrix இல்லாத பெண்ணை காப்பாத்துறதுக்கு ஒரு கேங் வந்துச்சு பாத்தீங்களா? எவ்வளவு அந்த கேங் தாங்க இது. எப்படி டைம்ல இந்த பாரடாக்ஸ் பைப்ல பூந்து விளையாடுது பாருங்க இந்த omniverse எபிசோட்ல. கடைசியா எல்லா பெண்ணையும் உயிரோடு கொண்டு வந்து வில்காக்ஸை துவைச்சு உப்பு கண்டம் போட்டு ஊற வச்சு பிளம்மர் கையில புடிச்சு கொடுத்துறாங்க. இப்படி பெண்ணுக்கு omnitrix கிடைக்க இன்னொரு ben தான் காரணமா இருப்பான்னு நம்ம யாருமே நினைச்சு கூட பார்த்தது இல்ல. ben யூனிவர்ஸ பாரடாக்ஸ் தொடர்ந்து ரொம்ப பெரிய ஆபத்துகள் இருந்து காப்பாத்திக்கிட்டு தான் இருக்காரு. நான் ஏற்கனவே சொல்லி இருப்பேன், பாரடாக்ஸை வச்சு தனியா ஸ்பின் ஆஃப் எடுத்தா கூட பயங்கரமா இருக்கும்ட்டு. சொல்ல போனா பெண்ணை விட பாரடாக்ஸ் தான் யூனிவர்ஸ பல டைம் காப்பாத்தி இருக்காரு, பெண்ணையும் சேர்த்து. நான் அதுல நிறைய ஸ்கிப் பண்ணிட்டேன், ஏன்னா வீடியோட டாபிக்ல இருந்து வெளியே போக கூடாதுங்கிறதுக்காக. உண்மையிலே ஆனா ஆம்னிவர்ஸ்ல டைம் டிராவல் கான்செப்ட் ரொம்ப சூப்பராகவே யூஸ் பண்ணிருப்பாங்க. ஒருவேளை அனிமேஷன் நல்லா இருந்து ஸ்கிரீன் பிளே கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருந்தாங்கன்னா benten cartoon கண்டிப்பா ஜாப்பனீஸ் அனிமிக்கு கொஞ்சம் டஃப் கொடுத்து வந்திருக்கும். ஏன்னா ஆம்னிவர்ஸ்ல அந்த அளவு சரக்கு இருக்கு. இதுல நான் ஏதாவது தப்பா சொல்லியிருந்தாலோ ஏதாவது சொல்ல மிஸ் பண்ணியிருந்தாலோ அதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பத்தின உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வீடியோ மறக்காம லைக் போட்டுருங்க. இந்த மாதிரி ரெகுலர் anime video, anime update video எல்லாம் தெரிஞ்சுக்க சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.